Tamil Nadu முதல்வரின் தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வூதியத்தை மீட்டெடுத்தல் மாவட்ட தலைநகரில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நகராட்சி திடலில் ஜாக்டோஜியோ விழுப்புரம் மாவட்டம் சார்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கணேஷ் தலைமையில் இரண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தோருக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தினை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினையே அமல்படுத்திட வேண்டும். காலவரையறையின்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு, உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்கிட வேண்டும். அரசின் பல்வேறு துறைகளில் முப்பது விழுக்காட்டிற்கு மேலாக காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பி விடுவதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். இருபத்தி ஓரு மாத ஊதிய மாற்ற நிலுவைத் தொகை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் ஆகியோருக்கு மறுக்கப்பட்டுள்ளதை உடனடியாக வழங்கிட வேண்டும். தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள பள்ளிக் கல்வித்துறை அரசாணை எண் இரண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்று நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உடனடியாக ரத்து செய்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைநகரில் முழுவதும் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் பொன்னிவளவன், மாநில பொதுச் செயலாளர் தமிழ்நாடு பட்டதாரி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சுந்தரமூர்த்தி, பொதுச் செயலாளர் வணிகவரி பணியாளர் சங்கம் டேனியல் ஜெயசிங், வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் பொதுச் செயலாளர் சங்கரலிங்கம், அறிவழகன், தண்டபாணி, சிவகுமார், திலகர், அச்சுதன், மகேஸ்வரன், செல்லையா, குமரவேல், பாலதண்டாயுதபாணி, அரசு உதவி பெறும் பள்ளிகள் பாலமுருகன் மற்றும் ஜாக்டோஜியோ நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
கொண்டு செல்வதற்காக நூறு நாள் திட்டத்தில், அதே போல் ரோட்டு கடையில் வருமானத்தை ஈட்டக்கூடிய வேலைகள்லாம் செய்து பிழைப்பு நடத்த வேண்டிய சூழலில் இன்றைக்கு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தள்ளப்பட்டுள்ள சூழல் ஏற்பட்டிருக்குது. இதற்கு காரணம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூணில் பழைய பென்ஷன் திட்டத்தை இந்த அரசானது கைவிட்டது தான் மிக மிகப்பெரிய சோதனையான ஒரு நிகழ்வு. ஆனால் இதே பழைய பென்ஷன் திட்டமானது உயர் அதிகாரிகளுக்கு, அரசியல் பிரமுகர்களுக்கு தொடர்ந்து இருக்குதுங்க. சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், சிஎம், பிஎம், அதேபோல் நீதிபதிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ்களுக்கு தொடர்ந்து பழைய பென்ஷன் திட்டம் இருக்குது. ஆனால் கீழ்ப்பதவியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு இந்த பழைய பென்ஷன் திட்டமானது கைவிடப்பட்டுள்ளது. புதிய பென்ஷன் திட்டமானது அதில் நம்மளுக்கு அமல்படுத்தப்பட்டிருக்குது. இதை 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 வந்து இந்த கோரிக்கையை தான் நாங்கள் முதன்மையான கோரிக்கை வைக்கிறோம். அந்த முதன்மையான கோரிக்கையை, வாழ்வாதார கோரிக்கையை இந்த தமிழக அரசானது உடனடியாக நிறைவேற்றும் என்பதுதான் எங்களுடைய முதன்மையான கோரிக்கை. அதே போல் இதே இல்லைன்னா மாநில ஒருங்கிணைப்பாளர் இது முடிந்த பிறகு மீண்டும் கூட்டத்தை கூட்டி அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிப்பதாக சொல்லியிருக்காங்க. தமிழக அரசானது நான்கு வாரங்கள் நேரம் கேட்டிருக்காங்க. அந்த காலகட்டம் வரைக்கும் டைம் கொடுக்குறோம். எந்த நேரம் வேணாலும் எங்களை அழைச்சி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த வாரத்துக்குள்ளே கூட்டு பேசினாலும் சரி, அதற்கப்புறம் கூட்டு பேசினாலும் சரி, நாங்கள் பேச்சுவார்த்தை தயாராகிறோம். ஆனாலும் இந்த கோரிக்கையானது நிறைவேறாத பட்சத்தில் இந்த போராட்டமானது நாங்கள் என்றைக்கும் கைவிட முடியாது என்பதை உறுதியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
விழுப்புரம் மாவட்டத்தை
அதே போல் தொடர்ந்து அந்த இஎல் சரண்டரு, அதே போல் டிஏ நிலுவை இருக்கக்கூடிய அது, அதே போல் இடைநிலை ஆசிரியர்கள், முதுகலை ஆசிரியர்கள், உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், மேல்நிலைப்பள்ளி தலைமை தலைமை ஆசிரியர்களுக்குள்ள அந்த மத்திய அரசாங்கத்திற்கு இணையான ஊதியத்தை கேட்டிருக்கோம். அந்த அதை கூட இது வரைக்கும் எந்த விதத்திலுமே கன்சிடர் பண்ணல. அதே போல் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் தொகுப்பூதிய காலம் சொன்னது. அந்த தொகுப்பூதிய காலத்தை இது வரைக்குமே பணியோடு சேர்க்கலை. நாம் என்ன சொல்கிறோம், அதுக்கான பணப்பலன் கூட தேவையில்லைங்க. அந்த காலத்தை நாங்கள் பணி செய்திருக்கிறோம், அந்த காலத்தை மட்டும் எங்களுடைய பணிக்காலமாக நீங்கள் கருதணும்னு சொல்லிட்டு பலமுறை சொல்லியிருக்கிறோம். அதை அக்கறையோடு கேட்ட அமைச்சர்கள்லாம் நாங்கள் இதை மட்டும் கன்சிடர் பண்ணுறோம்னு சொல்லி பலமுறை சொல்லியுமே இது வரைக்குமே அவங்க அதை அந்த ரெண்டு ஆண்டுகளை சேர்க்கவே இல்லை. அதை விட மோசமானது என்னென்னா, இந்த காலமுறை ஊதியத்தில், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கக்கூடிய சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடிகள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஊர்முறை நூலகர்கள், அதே போல் ஊராட்சி செயலாளர்கள், சாலை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், தொகுப்பு இதில் வேலை செய்யக்கூடிய எம் எம்ஆர்பி செவிலியர்கள் போன்றவர்கள்லாம் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலங்க அவங்க நிரந்தர பணி இல்லாமலேயே வந்து தொகுப்பூதிய காலத்திலேயே வாழறாங்க.
சத்துணவு பணியாளர்.
அது ரொம்ப கொடுமையான விஷயம். ரெண்டாயிரம் ரூபா சம்பளம், ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு எந்த எந்த ஒரு மனிதனாக வாழ முடியுமா பாருங்க. ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்துக்கு அவங்க வாழறாங்க. அதே சமயத்தில் அவங்களுக்கு ஓய்வு பெற்றா எந்த ஒரு தொகையுமே அவங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க. அதுபோல் அதெல்லாம் இந்த சிறப்பு காலமுறை ஊதியத்தை அவங்களுக்கு நீக்கிட்டு நிரந்தர காலமுறை ஊதியத்தை கொண்டு வரணுன்றது தான் எங்களுடைய நிறைய கோரிக்கை. பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பகுதி நேர ஆசிரியர்கள் அதே போல் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் அதே போல் அந்த திமுக தேர்தல் அறிக்கையில் அவங்க நிரந்தர பணிக்காக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம கே கேட்டிருக்கோம். அதையும் அவங்களுக்கு இந்த கோரிக்கையில் அவங்களுக்கு நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். ஆ சுந்தரமூர்த்தி, ஜாக்டோஜினுடைய உயர்மட்ட குழு உறுப்பினர், விழுப்புரம் மாவட்டம்.